Taste Daily. Taste the Daily.
அதாவது அன்னை மணியம்மையார் அவர்கள் சாதி சந்திக்காத ஒரு இழி சொற்களை யாராவது சந்திச்சிருக்க முடியுமா? எவ்வளவு வந்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளவு வந்து பெண்களை வந்து அசிங்கப்படுத்தினா இப்போ கூட அப்ப அந்த காலம் அப்படின்றத விட இந்த காலம் வரைக்கும் மேடைகள்ல வந்து பேசுகிற பெண்களை பற்றி இப்பவும் கூட எதிரிகள், நம்முடைய இணை எதிரிகள் என்ன பண்றாங்க, பொதுவாகவே வந்து இந்த சங்கி கூட்டத்துக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அப்படிங்கிறது பெண்கள்னா அவங்களுடைய கேரக்டரை பத்தி தப்பா பேசிடலாம். நீங்க அதுதான் இப்போ இப்போ ஆண்டாள் அக்காவா இருந்தாலும் சரி, இல்லை நானா இருந்தாலும் சரி, இப்போ முசாஃபர் மேம் யாரா இருந்தாலும் எங்களுடைய யூடியூபுக்கெல்லாம் கீழே அந்த பேச்சுக்கெல்லாம் வீடியோக்கெல்லாம் கீழே போய் கமெண்ட்ஸ்ல பாருங்க, நிறைய வந்து எங்களுடைய நடத்தையை பத்தி எங்கெல்லாம் போவாங்க தெரியுமா, எங்க பொண்ணுங்க, எங்க அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க எல்லாரும் இழுத்துருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே எதிர்வினை ஆற்றுகிற ஒரு போக்குன்றது அது மட்டும்தான். இதையெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. இப்ப அதெல்லாம் வந்து எங்களை ஏதாவது பாதிக்குமா? எங்கேயோ இருந்து எவனோ ஒருத்தன் முகத்தையே காட்டாம பேசிட்டு இருக்கான்னா அதுக்கு அவன் தான் அசிங்கப்படணும், அவன் தான் வெக்கப்படணும். நான் துணிச்சலா மேடை ஏறி பேசுறேன், என்னுடைய மக்களுக்காக பேசுறேன், நாலு பேருக்கு நல்ல செய்திகளை சொல்லணுன்றதுக்காக பேசுறேன், அவங்க விழிப்புணர்வு அடையணுன்றதுக்காக நான் பேசுறேன். அப்ப நான் இதை பத்திலாம் நான் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா தொடர்ந்து அந்த தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை பத்தி எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான முன்னுதாரணங்கள் உங்களுடைய கட்சியிலும் நிறைய இருக்காங்க. பிரியங்கா காந்தி அவர்களினுடைய அந்த துணிச்சல், அதை நீங்க வந்து உதாரணமா எடுத்துக்கலாம். இங்க வந்து ஹசீனா மேம் உட்கார்ந்துருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா கட்சிகளிலும் இருக்கிற பெண்கள் எல்லாரையுமே எல்லாரையுமே தான் சொல்றேன், கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் சொல்றேங்க. நானு கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாரையுமே சொல்றேன். அந்த மாதிரியான கேலி கிண்டல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி கண்டுக்காம அவங்களுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி செயல்படுறவங்க மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சிருக்கு இல்லையா? யாரா இருந்தாலுமே. இப்போ எனக்கு வந்து உடன்பாடு இல்லாத பல விஷயங்கள் இருக்கு, அதையும் நான் வந்து கண்டிச்சு தான் பேசுவேன் எல்லா இடத்துலையுமே. இப்போ பாஜகவினுடைய தலைவராக இருந்த அக்கா Tamilisai Soundararajan இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து உருவகேலி செய்யறது அப்படிங்கிறத ஒரு மோசமான ஒரு அரசியல் போக்கா வந்து இங்க சொல் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் செஞ்சாலுமே அது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அப்போ இது இது எல்லாத்தையும் தாண்டி தான் அவங்க இந்த அளவுக்கு தைரியமா துணிச்சலா நிற்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராகவும் அவங்க வந்து இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் அவங்க வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு நாலு சுவத்துக்குள்ள வீட்டுக்குள்ள முடங்கிதான் கிடக்க முடியும். உங்க எல்லோருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தொடங்கப்பட்ட இந்த மகளிர் காங்கிரசினுடைய நாற்பதாவது ஆண்டை வந்து நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. பொதுவாகவே வந்து இந்திய இந்திய அளவில் அரசியல் பெண்கள் வரணும் அப்படின்னா முதல்ல முன்னுதாரணமாக நம்ம முன்னாடி நிறுத்தப்படுகிற ஒரு ஆளுமை அப்படின்றது மறைந்த மதிப்பிற்குரிய அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை தான் நிறுத்துவாங்க. இரும்பு பெண்மணி அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு துணிச்சலோடு அவர் வந்து அரசியலில் செயல்பட்ட விதத்தையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். எனக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலில் வந்து ஒரு மாறுவேட போட்டி அப்படின்றப்போ நான் இந்திரா காந்தி அம்மையார் வேடத்தை தான் அவளுக்கு நான் போட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு அவங்கள பிடிக்கும். பெண்கள் எல்லாருக்குமே வந்து அந்த ஆளுமை பார்க்கும்போது வந்து உண்மையிலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பொதுவாக காங்கிரஸ் மேடை அப்படிங்கிறது எனக்கு இதுதான் முதல் மேடை.
நான் வந்து திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை வழியில் செயல்பட்டு இருக்கேன். பொதுவாகவே எங்களுக்கு வந்து காங்கிரஸோடு கொஞ்சம் சில முரண்பாடுகள்லாம் ஆரம்பத்தில் நாங்களாம் முரண்பட்டு நின்ற ஒரு காலகட்டம் உண்டு. இப்போ கூட நான் நிறைய நண்பர்கள்ட்டெல்லாம் நான் சொல்லுவேன், எங்களுடைய சேனலுக்கு டிபேட்டுக்கெல்லாம் வருவாங்க இல்லையா தோழர்கள், அப்போ எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லுவேன், எங்களுக்கு இப்போ இருக்கிற காங்கிரஸ் ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது ராகுல் காங்கிரஸ் இல்லையா, அதனால் ராகுல் காங்கிரஸை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய நூற்று பதினாறாவது பிறந்த நாள். அண்ணா முன்வைத்த மாநில சுயாட்சியை இன்றைய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முழுமையாக உள்வாங்கி அதை போகிற இடங்களிலெல்லாம் வந்து அவர் வெளிப்படுத்திட்டு இருக்கார். அப்போ எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்ன இருக்குது, ஏன் ராகுல் காங்கிரஸ் எங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு சொன்னால், ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வரும்போது மாநிலங்களுக்கான அந்த உரிமைகள், அந்த சுய நிர்ணய உரிமைகள் அப்படிங்கிறது இங்கே உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் எங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அதனாலேயே எங்களுக்கு ராகுல் காங்கிரஸை ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பெண்கள் வந்து எந்த அளவுக்கு அரசியலில் கோலோச்ச முடிகிறது அப்படின்னு சொன்னால், எப்பவுமே எல்லா இடங்களிலுமே வந்து சில தடைகள் அப்படிங்கிறது எல்லா துறைகளிலுமே இருக்கும். அது அரசியல் மட்டும் கிடையாது, எல்லா துறைகளிலுமே இருக்கும். பொதுவாகவே அரசியல் அப்படின்றத வந்து ஒரு ஆணாதிக்கம் நிறைந்த துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பெண்கள் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து இதில் வந்து குடும்பத்தையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு பொது வாழ்க்கையிலும் அவங்க வந்து நேரத்தை செலவிட்டு இதிலும் அவர்கள் வந்து தன்னை நிரூபித்து ஒரு இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த இடத்துக்கு வர முடியும். நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்கல்ல, உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு சொன்ன மாதிரி பெண்களுக்கு வந்து எல்லா பக்கத்துல இருந்துமே வந்து தடைகள் அது என்னவோ அதெல்லாம் தானாக தேடி வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு சமூக சூழலில் தான் இப்பவும் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு பெண்களுக்கான அந்த அரசியல் பாதையை வந்து திறந்து வைத்தது அப்படிங்கிறதுல தமிழ்நாடு தான் விதை போட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்திய அளவிலேயே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தான் தொடங்கிச்சு. நீங்கள் வேற எங்கேயுமே கிடையாது. ஏன் இவ்வளோ பேசப்படுகிற வெளிநாடுகளில் நம்மளாம் சொல்கிறோம் இல்லையா, வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பல்வேறு நாடுகளில் கூட வராத ஒரு சூழலில், பெண்களுக்கு வாக்குரிமை தரப்படாத ஒரு சூழலில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அன்றைய சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி ஆட்சியில தான் வந்து பெண்களுக்கு வாக்குரிமை அப்படிங்கிறது கொடுத்தாங்க. தேர்தலில் பெண்களும் வாக்களிக்கலாம், அவங்களுடைய அரசியல் உரிமையை நிலைநாட்டலாம், நீங்கள் வந்து உங்களுக்கு யார் தலைவராக வரணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்தை இந்த ஜனநாயகத்தில் வந்து பெண்களுக்கான ஒரு இடத்தை கொடுத்தது அப்படின்றது நம்முடைய தமிழ்நாடு தான். அதில் நமக்கு உண்மையிலே ஒரு பெரிய பெருமை இருக்கும். ஏன்னா நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு, நான் முதல்ல சொன்ன மாதிரி அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை வந்து நம்ம அரசியலில் ஒரு பெரிய ஐக்கானா நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக நம்ம வந்து முன்னிறுத்துறோம், நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், அரசியல்ல வந்து ஒரு பெண்கள் வந்து பங்களிக்கலாம் அப்படின்ற ஒரு விதையை போட்டது வந்து தமிழ்நாடு தான். அப்போ இந்த விதை இங்கே விழுந்ததனுடைய ஒரு காரணங்கள் ஒன்றாக கூட வந்து நம்ம அதை பார்க்க முடியும். அம்மா அவர்கள் வந்து அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக, ஒரு பெண் பிரதமராக இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து தமிழ்நாட்டில் போடப்பட்ட இந்த ஒரு விதை அப்படிங்கிறத கூட நம்ம வந்து காரணமாக சொல்லலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் என்ன பண்ண முடியல, ஒரு பெண் வந்து ஜனாதிபதியாக ஒரு அதிபராக வர முடியல. இப்போதான் போட்டிக்கே வந்திருக்காங்க. நீ யோசிச்சு பாருங்க. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அமெரிக்காவிலேயே, இதுக்கு முன்னாடியே இவங்க ஹிலாரி வந்து வேட்பாளராக வந்தாங்க, ஆனால் அவங்க வந்து வெற்றி பெறலை. இப்போ திரும்ப வந்து கமலா ஹாரிஸ் வந்து அதிபர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அப்போ அங்கேயே இப்படி தான் இருக்குது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடியே பெண்கள் அரசியலுக்கு வந்துட்டாங்க. முத்துலட்சுமி அம்மா உட்பட அனைவருமே வந்து இங்கே அரசியலில் இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து இந்திய அளவில் முதல் பெண் பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் இருந்திருக்காங்க. அப்படின்னா ஒரு ஒரு முற்போக்கான ஒரு அடியை எடுத்து கொடுக்கிறது அப்படிங்கிறது எப்போவுமே தமிழ்நாடாக தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இதை இந்த நாற்பதாவது ஆண்டை வந்து கொண்டாடுறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொது வாழ்க்கைக்கு வர்றவங்க எல்லோருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, பாராட்டும் சொல்லணும். ஏன்னா பெண்களுக்கான பொறுப்புகள் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்களா, மல்டி டேலண்டட் அப்படின்லாம் உங்களுக்கெல்லாம் பட்டம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்காதீங்க, சரியா? ஏன் நம்ம மட்டும்தான் மல்டி டேலண்டடாக இருக்கணுமா? வீட்டில் வந்து ஒரு கையில் வந்து என்ன பண்ணுவாங்க, காலையில் பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு இந்த பக்கம் ஒரு பக்கம், வீட்டுக்காரரை வந்து வேலைக்கு கிளப்புறதுக்கு ஒரு பக்கம், இதில் வயசான மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணிவிட செய்கிறதுக்கு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஐயோ பெண்களால் தாங்க இதெல்லாம் முடியும், அவங்கெல்லாம் வந்து மகா சக்திங்க, அவங்க அளவுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் டேலண்ட் கிடையாதுங்க, ஒரே நேரத்தில் எத்தனை வேலை செய்வாங்க தெரியுமா, வேற வழி இல்லை, சரியா, வேற வழி இல்லை, எங்கள் மேலே திணிச்சிட்டீங்க, நாங்கள் அதுக்கு என்ன பண்ணிட்டோம், பழகிக்கிட்டோம், அவ்வளோதான். இதே இடத்த நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஆணுக்கு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக செஞ்சுதானே ஆகணும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பழக்கம்தான். பிறக்கும் போதே நீங்கள் என்ன பத்து கையோட பிறந்தீங்க, இல்லை பிறக்கும் போதே சமையல் தெரிஞ்சுட்டு தான் பிறந்தீங்களா, இல்லை பிள்ளை வளர்ப்பு எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பிறந்தீங்களா? அப்படி இல்லை இல்லை. எந்த இடத்தை நமக்கு கொடுக்குறாங்களோ, எந்த சூழலில் நம்மளை வச்சிருக்காங்களோ அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தானே நம்ம வந்து நம்மளை அடாப்ட் பண்ணிக்க முடியும். அப்படிதான் பெண்களினுடைய வாழ்க்கை என்பது காலங்காலமாக இங்கே கட்டமைக்கப்பட்டது. அதனால உங்களை வந்து யாராவது இப்படி புகழ் பேசிட்டாங்க, எல்லாமே பெண்கள் தாங்க, இந்த தாய்மை பெண்மை, தயவு செஞ்சு இதெல்லாம் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க, சரியா? எப்போ அதை தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன மாதிரி பெண்மை என்றைக்கு ஒழிகிறதோ அன்றைக்கு மட்டும்தான் வந்து பெண்கள் வந்து விடுதலை அப்படின்றது நூறு சதவீதம் சாத்தியமாகும். அதனால இந்த இந்த தாய்மை மார்க் போடுறது, ஒரு பெண் வந்து ப பருவம் அடைந்தால் இத்தனை மார்க்கு, அவங்க வந்து தாய்மை அடைந்தால் தான் வந்து அந்த பெண்ணை முழுமை அடைகிறாள், அவருடைய வாழ்க்கையே முழுமை அடைகிறது. இந்த ஒரு கதைக்குள்ளெல்லாம் தயவு செஞ்சு போகவே போகாதீங்க. இது எல்லாமே வந்து வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி, அவ்வளவுதான். அதுதான் வாழ்க்கை அப்படின்னு கட்டமைக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து வெளியில வர்ற பெண்கள் மட்டும்தான் வந்து பொது வாழ்க்கையில சாதிக்க முடியும்.
ஏன்னா நிறைய தடைகள் இப்போ கூட சொன்னாங்க அம்மா, அவங்க வந்து இங்கே அவங்களை அறிமுகப்படுத்தும் போது மீண்டும் காங்கிரஸில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கும்போது கூட இதனால் அவங்க குடும்பத்தில் எவ்வளவு சிக்கல்களை அவங்க சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை கடந்து அவங்க வந்திருக்காங்க. அப்போது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சாதிக்கணும்னு நினச்சோம்னா சில தடைகள் இருக்க தான் செய்யும், அதையும் உடைத்து தான் வரணும். ஆனால் அது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு உண்மையிலே அது ரொம்ப ரொம்ப எளிதான காரியம் அப்படிங்கிறது தெரியும். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப பெண்களுக்கான அந்த வழிமுறைகள் இது எல்லாமே வந்து ரொம்ப எளிதாக உங்களுக்கு வந்து அது அது என்ன சொல்கிறது, அந்த பாதை வந்து போடப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கான முன்னோடிகள் இங்கே இருக்காங்க, முன்னுதாரணங்கள் இங்கே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எளிதாக இருக்கும். நம்மளும் என்ன பண்ணணும், கொஞ்சம் அந்த இதெல்லாம் என்ன சொல்கிறது, பெருசுப்படுத்திக்காம அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோ, கண்டிப்பாக நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்களோ, அந்த நாலு பேர் யாருன்றதை கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஐயோ இப்படிலாம் நீ பண்ணால் எப்படி, இப்படிலாம் வந்து மீட்டிங் போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு நீ வீட்டுக்கு வர, யார் என்னென்ன யார் என்ன சொன்னாங்கன்னு என்ன பண்ணுறது? ஒரு நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்க, அந்த நாலு பேரை கடைசி வரைக்கும் நம்ம கண்ணிலேயே காட்ட மாட்டாங்க, சரியா? அதனால் இந்த நாலு பேரை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. இன்னொன்று, பொது வாழ்க்கைக்கு வர்ற பெண்கள்கிட்ட அவங்க வந்து இந்த சமூகம் அவங்கள அடக்கி வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரே ஒரு இது என்னென்னா இந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, சரியா? அவங்களுடைய நடத்தை அப்படிங்கிறது, இது இதெல்லாம் வந்து தப்பாக பேசுறது, அப்படி பேசிடுவாங்க இப்படி பேசிடுவாங்க, அவதூறுகள் பேசுறது, இதுக்கெல்லாம் ஒரு நாளும் நீங்கள் பயப்படாதீங்க. நாம் இந்த சமூகத்துக்கு ஏதோ செய்யணும், என்னால் முடிஞ்ச நல்லதை செய்யணுன்றதுக்காக வரும்போது இது எல்லாத்தையும் கண்டுக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, இதுக்கும் நமக்கு உதாரணங்கள் இருக்கிறது. எப்படி பெண்கள் வந்து துணிச்சலாக அரசியலுக்கு வந்து சாதிச்சாங்கன்றதுக்கு உதாரணங்கள் இருக்கிறதோ, அதே பெண்கள் இங்கே இந்த சமூகத்தில், இந்த ஆணாதிக்க சமூகத்தில் இது மாதிரியான இழி சொற்களுக்கு ஆளாகி அவமானப்படுத்தப்பட்டு அதிலிருந்து அதையெல்லாம் கண்டுக்காம அவங்க வந்து தங்களுடைய பணியை செய்து சாதித்ததற்கும் இங்கே வரலாறு இருக்கு. அதாவது அன்னை மணியம்மையார் அவர்கள் சாதி சந்திக்காத ஒரு இழி சொற்களை யாராவது சந்திச்சிருக்க முடியுமா? எவ்வளவு வந்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோ வந்து பெண்களை வந்து அசிங்கப்படுத்தினா இப்போ கூட, அப்போ அந்த காலம் அப்படின்றத விட இந்த காலம் வரைக்கும் மேடைகளில் வந்து பேசுகிற பெண்களை பற்றி இப்போவும் கூட எதிரிகள், நம்முடைய இணை எதிரிகள் என்ன பண்ணுறாங்க, பொதுவாகவே வந்து இந்த சங்கி கூட்டத்துக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அப்படிங்கிறது பெண்கள்னா அவங்களுடைய கேரக்டரை பற்றி தப்பாக பேசிடலாம். நீங்கள் அதுதான் இப்போ இப்போ ஆண்டாள் அக்காவாக இருந்தாலும் சரி, இல்லை நானாக இருந்தாலும் சரி, இப்போ முசாஃபர் மேம் யாராக இருந்தாலும் எங்களுடைய யூடியூபுக்கெல்லாம் கீழே அந்த பேச்சுக்கெல்லாம் வீடியோக்கெல்லாம் கீழே போய் கமெண்ட்ஸில் பாருங்கள், நிறைய வந்து எங்களுடைய நடத்தையை பற்றி எங்கெல்லாம் போவாங்க தெரியுமா, எங்கள் பொண்ணுங்க, எங்கள் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாரும் இழுத்துருவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே எதிர்வினை ஆற்றுகிற ஒரு போக்குன்றது அது மட்டும்தான். இதையெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. இப்போ அதெல்லாம் வந்து எங்களை ஏதாவது பாதிக்குமா? எங்கேயோ இருந்து எவனோ ஒருத்தன் முகத்தையே காட்டாம பேசிட்டு இருக்கான்னா அதுக்கு அவன் தான் அசிங்கப்படணும், அவன் தான் வெக்கப்படணும்.
நான் துணிச்சலா மேடை ஏறி பேசுறேன், என்னுடைய மக்களுக்காக பேசுறேன், நாலு பேருக்கு நல்ல செய்திகளை சொல்லணுன்றதுக்காக பேசுறேன், அவங்க விழிப்புணர்வு அடையணுன்றதுக்காக நான் பேசுறேன். அப்ப நான் இதை பத்திலாம் நான் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா தொடர்ந்து அந்த தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை பத்தி எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான முன்னுதாரணங்கள் உங்களுடைய கட்சியிலே நிறைய இருக்காங்க. ஆஹ் பிரியங்கா காந்தி அவர்களினுடைய அந்த துணிச்சல், அதை நீங்க வந்து உதாரணமா எடுத்துக்கலாம். இங்க வந்து ஹசீனா மேம் உட்கார்ந்துருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா கட்சிகளிலும் இருக்கிற பெண்கள் எல்லாரையுமே எல்லாரையுமே தான் சொல்றேன். கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் சொல்றேங்க. நானு கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாரையுமே சொல்றேன். அந்த மாதிரியான கேலி கிண்டல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி கண்டுக்காம அவங்களுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி செயல்படுறவங்க மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சிருக்கு இல்லையா? யாரா இருந்தாலுமே இப்போ எனக்கு வந்து உடன்பாடு இல்லாத பல விஷயங்கள் இருக்கு, அதையும் நான் வந்து கண்டிச்சு தான் பேசுவேன் எல்லா இடத்துலையுமே. இப்போ பாஜகவினுடைய தலைவராக இருந்த அக்கா Tamilisai Soundararajan இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து உருவகேலி செய்யறது அப்படிங்கிறத ஒரு மோசமான ஒரு அரசியல் போக்கா வந்து இங்க சொல் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் செஞ்சாலுமே அது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அப்போ இது இது எல்லாத்தையும் தாண்டி தான் அவங்க இந்த அளவுக்கு தைரியமா துணிச்சலா நிற்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராகவும் அவங்க வந்து இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் அவங்க வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு நாலு சுவத்துக்குள்ள வீட்டுக்குள்ள முடங்கி தான் கிடக்க முடியும், வெளியில வரவே முடியாது. இன்னைக்கு பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில வரணும்னா இது எல்லாத்தையும் வந்து கண்டுக்கவே கூடாது அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழல். இது எல்லாத்துக்குமான உதாரணமாக இங்க இருக்காங்க, மேடையில் இருக்காங்க. இங்க இருக்கிற நீங்களும் என்ன பண்ணணும், இனிமே இங்க வரணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு நீங்க வந்து செயல்படணும். காங்கிரஸ் கட்சியினுடைய தேவை அப்படிங்கிறது அனைத்திந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியினுடைய தேவை வந்து மிகப்பெரிய ஒரு தேவையாக இன்னைக்கு உருவாகியிருக்கு. அதற்கு மகளிர் காங்கிரசினுடைய பங்களிப்பு என்னவா இருக்கணும்? பெண்கள் கிட்ட நீங்க எப்படி உங்களுடைய க கொள்கைகளை இதை கொண்டு போய் சேர்க்க போறீங்க, எப்படி வந்து நீங்க வந்து அரசியல் உங்களுடைய களப்பணிகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்படி அரசியலில் பெண்கள் வரணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அரசியலை தீர்மானிக்கின்ற இடத்துலையும் பெண்கள் இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற அளவிற்கு பெண்கள் தான் இருக்காங்க. அவங்க தான் எண்ணிக்கையில் கூடுதலா இருக்கு, பெண் வாக்காளர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சமூகத்தினுடைய அங்கமாக இருக்கிற பெண்களாகிய நாம் வந்து நம்முடைய பொறுப்பை உணர்ந்து, சமூக பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளால ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா வந்து ஏற்படுத்த முடியும். அது சமூக மாற்றம் தொடங்கி இன்றைய அரசியல் மாற்றம் வரை பெண்களால் வெற்றிகரமாக ஒரு நல்ல அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம உறுதியோடு நம்புவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.